உ வரிசை சொற்கள். உ உடுக்கை.
உ உடுக்கை.
உ உரல்.
உ உரல்.
உ உலகம்.
உ உலகம்.
உ உண்டியல்.
உ உண்டியல்.
உ உணவு.
உ உணவு.
உ உருளைக்கிழங்கு.
உ உருளைக்கிழங்கு.
உ உளி.
உ உளி.
உ உப்பு.
உ உப்பு.
உ உயரம்.
உ உயரம்.
உ உடும்பு.
உ உடும்பு.
learning butterfly சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.